மணியக்காரன் கொட்டாய் கிராமத்தில் கிணற்றில் விழுந்த காளை மாட்டை உயிருடன் தீயணைப்பு துறையினர் பத்திரமாக மீட்டனர். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அடுத்த மணியக்காரன் கொட்டாய் கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி கணேசன். இவர் வளர்த்து வந்த காளை மாட்டை இவரது நிலத்தில் மேய்ச்சலுக்காக கட்டியிருந்தார். புல் மேய்ந்து கொண்டிருந்த காளை மாடு அப்பகுதியில் இருந்த 20 அடி ஆழ விவசாய கிணற்றில் திடீரென தவறி விழுந்தது. காளையின் அலறல் சத்தம் கேட்டு ஓடி சென்று பார்த்த கணேசன் மாடு கிணற்றில் விழுந்து உயிருக்கு போராடி கொண்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உடனடியாக இதுகுறித்து பாலக்கோடு தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்தார். விரைந்து வந்த தீயணைப்பு நிலைய அலுவலர் செல்வம் தலைமையிலான மீட்புக் குழுவினர் காளை மாட்டை உயிருடன் மீட்டு விவசாயி கணேசனிடம் ஒப்படைத்தனர்.